விபாசனா தியானம் ஒரு அறிமுகம். விபாசனா விபசானா தியானம் என்பது புத்தரால் புகழ்பெற்ற ஆழ்ந்த தியான முறையாகும். இதன் பொருள் உள்ளுணர்வு அல்லது உண்மையை நேரடியாக காணுதல் என்பதாகும். இது மனதை அமைதியாக்கி உண்மையான நம்மை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழியாக கருதப்படுகிறது. விபாசனா தியானத்தின் முக்கிய நோக்கம் மனத்தையும் உடலையும் ஆழமாக கவனிப்பது, வாழ்வின் நேர்மையான உண்மைகளை புரிந்துகொள்வது, துக்கம், பயம், கோபம் போன்ற எண்ணங்களை விட்டுவிடுதல், ஆனந்தமான அமைதியான நிலையை அடைய முயற்சித்தல். விபாசனா தியானம் செய்வது எப்படி? ஒன்று. அமைதியான இடத்தில் உட்காரவும். ஒரு நேரான நிலையில் இருக்க வேண்டும். கிடக்கும் நிலையில் செய்ய வேண்டாம். கண்களை மூடி முழுமையாக ஓய்வெடுக்க வேண்டும். இரண்டு. சுவாசத்தை கவனிக்கவும். மூச்சு எவ்வாறு உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது என்பதை கவனிக்கவும். எந்த மாற்றங்களும் செய்யாமல் இயற்கையாகவே மூச்சை கவனிக்கவும். மூன்று. உடல் உணர்வுகளை கவனிக்கவும். உடலில் ஏற்படும் எந்த ஒரு உணர்வும், சுடுவது, குளிர்வு, கடுகடுப்பு போன்றவை குறித்து கவனிக்கவும். அனைத்து உணர்வுகளையும் கவனிக்கவும். அதை ஏற்கவும் நிராகரிக்கவும் தேவையில்லை. நான்கு. மனதில் எழும் எண்ணங்களை கவனிக்கவும். எண்ணங்கள் தோன்றினால் அவற்றை நியாயமாக அனுபவிக்கவும். அதில் ஈடுபடாமல் இருங்கள். மீண்டும் மூச்சின் மீது கவனம் செலுத்துங்கள். ஐந்து. தியானத்திற்குப் பிறகு அமைதியாக இருங்கள். தியானத்தை முடிக்கும் போது மெதுவாக கண்களை திறந்து சில நிமிடங்கள் அமைதியாக இருங்கள். தினமும் குறைந்தது பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் செய்யலாம். விபாசனா தியானத்தின் நன்மைகள்: மன அமைதி மற்றும் கவனக்குறைவு நீங்கும். கோபம், பதற்றம், கவலை நீங்கும். மனதின் தெளிவு மற்றும் மனநிலையின் மேம்பாடு. உடல், மனம், ஆன்மீக வளர்ச்சி. இந்த ஆனந்தம் சாதாரண மகிழ்ச்சி அல்ல, இது அடங்கிய மனதிலிருந்து வரும் ஆழ்ந்த அமைதி. விபாசனா தியானம் யாருக்கெல்லாம்? அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. எந்த ஒரு மதத்தினருக்கும் இதை பின்பற்ற முடியும். மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தால் பாதிக்கப்படுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முடிவுரை: விபாசனா தியானம் ஒரு வாழ்க்கை முறை. இதை தினமும் பயிற்சி செய்தால் மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம்.